ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் நவம்பர் இருபத்தி ஒன்று நாளைக்கான ப்ரோமோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி குடும்பத்தை பற்றி தான் காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து கட்டாகி போயிருது. அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக்காகிறாங்க. அதை பார்த்துட்டு புவனேஸ்வரியோட பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரியோட பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா ஒன்று வந்து கோயில் வந்து ஏற்கனவே தீர்த்துக்கட்ட வந்தாங்கல்ல, ஒருவேளை இது வந்து அவங்களோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி புவனேஸ்வரியோட பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அந்த இடத்துல பயப்படுறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரியோட கணவர் வந்து சொல்கிறாங்க, ஏன்னா நம்ம வீட்டில் வந்து இன்வெர்டர் வேறு இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா அதுவுமே கெட்டு போயிட்டு, இதெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து என்னமோ நடக்க போகுது அப்படின்னு புவனேஸ்வரியோட கணவரும் அவங்களோட மருமகனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து ஒரு ஜீப் ஒன்று வந்து ரொம்ப வேகமாக வந்து அவங்க வீட்டு முன்னாடி வந்து நிற்கிது. அதை பார்த்த உடனே புவனேஸ்வரியும் அவங்க பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரியோட பொண்ணுங்கள்லாம் வந்து கேட்குறாங்க, அம்மா அம்மா எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குதுமா, ஏன்னா ஏதோ ஒரு வண்டி வேறு நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிற்கிது, அதை நினச்சி பார்க்கும்பொழுது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுமா அப்படின்னு புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுதலுக்கு வந்து ரொம்பவே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்குறாங்க, ஒருவேளை நம்ம கணவர் தான் வந்திருக்காங்களோ, ஒருவேளை அக்காவோட கதையை முடிக்கிறதுக்காக தான் அந்த ஜீப்பில் வந்திருக்காங்களோ அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஜீப்லேருந்து ஒருத்தவங்க இறங்கி நேராக புவனேஸ்வரி வீட்டை பார்க்க நடந்து வராங்க. அந்த இருட்டில் பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியல. உடனே புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நடந்து போயிட்டு யார் யாருன்னு கேட்குறாங்க. அந்த நபர் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அந்த இருட்டில் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் ரொம்ப பயப்படுறாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்துட்டாங்க பொறுக்க, நம்ம குடும்பத்தை வந்து இன்றைக்கி ஒரு வழி பண்ண போகிறாங்க அப்படின்னு அதை நினச்சி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த இடத்துல ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த இடத்துல வந்து மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. வந்தது வேறு யாருமே இல்லைங்க, நம்ம கார்த்தி தான். அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. ஓ, இது சிலம்பாட்டத்தில் ஆடுன அந்த பையனாச்சு அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க, நீ எதுக்காக அந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னு. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா வாயில வந்து பபுள் கம்மை போட்டு மின்னுக்கிட்டு இருக்காங்க. எந்த பதிலுமே கார்த்தி வந்து சொல்லாமல் நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா கார்த்தி மேலே வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தானே என்னை வேலைக்கு கூப்பிட்டீங்க, அதனால தான் நான் அந்த வீட்டில் வந்து வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு போகலாம்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு புவனேஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க, உனக்கு வந்து வேறு நேரமே கிடையாதா, நீ நேரங்காலம் பார்த்து இந்த நைட்டு நேரத்தில் தான் வருவியா, நாங்கள் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டோம் அப்படின்னு கார்த்தியை பார்த்து புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து புவனேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து இப்போ தான் வரணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் காரை எடுத்துக்கிட்டு வந்தேன். அப்போ உடனே அதை பார்த்துட்டு புவனேஸ்வரியோட பொண்ணுங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா அம்மா இவனை வந்து வேலைக்கெல்லாம் நீ சேர்க்காதம்மா, இவனை பார்த்தாலே ஒரு ரவுடி மாதிரி இருக்குதுமா, இவனை வேலைக்கு சேர்த்தா நமக்கு தாம்மா ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு புவனேஸ்வரி கிட்ட வந்து அவங்க பொண்ணுங்களாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் யோசிக்கிறாங்க. அப்போ உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இவனை நான் வந்து வேலைக்கு சேர்க்கிறதா நான் வந்து நினச்சிட்டேன், இவனை கண்டிப்பாக நான் வேலையில் சேர்க்க போகிறேன், ஆனால் என்னோட தங்கச்சி சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் நீ கட்டுப்பட்டு இருந்தால் மட்டும் இந்த வீட்டில் நீ வேலைக்கு இரு, அப்படி இல்லைன்னா நீ வேலைக்கு இருக்க வேண்டாம் அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போகிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா வராங்க. சந்திரகலா வந்து கார்த்தியை பார்த்து வந்து சொல்கிறாங்க, நான் வந்து உங்ககிட்ட சில இன்டர்வியூ எடுக்கணும், அந்த இன்டர்வியூவில் மட்டும் நீ கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நீ இந்த வீட்டில் வந்து வேலை பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த வீட்டில் வந்து நீ வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னதோட கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ உடனே கார்த்திக் வந்து சந்திரகலாவை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட இன்டர்வியூ எடுக்க போகிறீங்களா?
நான் தான் வந்து உங்ககிட்ட இன்டர்வியூ எடுப்பேன், அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் மட்டும் என்கிட்ட கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணுவேன் இந்த வீட்டில் வந்து நான் வேலை பார்க்கலாமா இல்லையான்னு அப்படின்னு கார்த்தி வந்து சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே செமையாக அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இவன் வந்து இப்படி சொல்கிறானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நினச்சி எல்லாருமே ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட பொண்ணுங்கள்லாம் சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், இப்படிப்பட்ட திமிரு பிடிச்சவங்களாம் நம்ம வீட்டுக்கு வந்து வேலைக்கு தேவையில்லை, நான் அப்பயே சொன்னேன், நீங்கள் யாராச்சும் கேட்டிங்களா, இவனை போய்ட்டு அம்மா வேற வேலைக்கு சேர்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க, பார்த்தீங்களா இவனோட திமிருத்தனத்தை வந்து காட்டிட்டான், அதனால தான் நான் சொல்கிறேன் இவன் வந்து வீட்டுக்கு வேலைக்கே வேண்டாம் அப்படின்னு புவனேஸ்வரியோட பொண்ணுங்களாம் வந்து சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே சந்திரகலா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, இது வந்து அக்கா எடுத்த முடிவு, இந்த முடிவை வந்து நான் எதுவும் பண்ண முடியாது, இவனை வந்து எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டில் வந்து வேலைக்கு தான் சேர்த்தாகணும் அப்படின்னு சந்திரகலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட கணவரும் அவங்களோட மருமகனும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா எப்பொழுதும் அத்தை தான் வந்து எல்லாருக்கும் கண்டிஷன் போடுவாங்க, ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தைக்கே ஒருத்தன் வந்து கண்டிஷன் போடுறான், எப்படியோ மாமா அத்தையோட திமிருத்தனத்தையும் ஒருத்தன் அடக்கிறதுக்கு வந்துட்டான் அப்படின்னு மயில் வாகனம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார் கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை கேட்டு மயில் வாகனத்தோட மாமனார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க அவங்க மருமகன் மேலே. என் பொண்டாட்டி புவனேஸ்வரி எதிர்க்கிறதுக்கு ஒருத்தன் என் வீட்டுக்கே வந்துட்டான்னு சொல்லி அதை நீ என்கிட்டே ஏகத்தலமாக சொல்லுவியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மயில் வாகனத்து மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க அவங்களோட மாமனார். அப்போ உடனே மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க, என்ன மாமா நீங்கள் திடீர்னு அத்தைக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, இப்படி யாரும் சப்போர்ட் பண்ணுற ஆளே இல்லையே. அப்போ உடனே அவங்களோட மாமனார் வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை மயில் வாகனம், நான் சும்மா தான் சொன்னேன், நீ என்ன சொல்கிறேன்னு பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அடுத்தது நம்ம கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாசாக வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே ஒவ்வொருத்தராக வாங்க, நான் உங்கள் எல்லாருக்கிட்டையுமே என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா வந்து சுவாதி வந்து முதல்ல வராங்க. சுவாதி பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க, ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு நான் தான் ரொம்ப சந்தோஷப்படணும், இங்கே யார் எது சொன்னாலும் நீங்கள் எனக்காக பொறுத்துக்கிடுங்க அப்படின்னு கார்த்திகிட்ட வந்து கொஞ்சம் நேரம் சுவாதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அப்போ சுவாதி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து யாரோ துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் அப்படின்னு தெரிஞ்சுதான் அதை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக கார்த்தி வந்து சுவாதி வந்து கூப்பிட்டுருப்பாங்க வீட்டுக்கு. அதை வந்து கார்த்தியும் சுவாதியும் அந்த இடத்துல ஃப்ளாஷ்பேக்காக வந்து நினச்சி பார்க்குறாங்க. அப்போ உடனே சுவாதி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை வந்து வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னதோட நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அப்படின்னு சுவாதி பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து ரொம்பவே நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க சுவாதியையும் கார்த்தியையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட மொத பொண்ணை தான் கார்த்தி வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட மொத பொண்ணு வந்து கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க, உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ புவனேஸ்வரியோட மொத பொண்ணு பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து ரொம்ப திமிரா பேசுகிறாங்க, எனக்கு மேரேஜ் எல்லாம் ஆகிட்டு, அப்போனா உங்கள் புருஷனோட பேரை சொல்லுங்க அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப திமிராவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்க பேரெல்லாம் சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஒர்த்து இல்லை. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, என்னங்க உங்கள் கணவர் பேரை கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதுக்கே எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதோட பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் பேர் வந்து மயில் வாகனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, இங்கே வந்து ஜோக்கர் மாதிரி ஒருத்தவங்க நின்னாங்களே அவங்க தான் உங்களோட புருஷனா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவம் வந்துடுது கார்த்தி மேலே. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, சரி கோவப்படாதீங்க, நான் சும்மா தான் சொன்னேன், உங்கள் மேரேஜ் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே புவனேஸ்வரியோட பொண்ணு வந்து சொல்கிறாங்க லவ் மேரேஜ் தான் அப்படின்னு. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்குறாங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு எதுக்குங்க உங்கள் புருஷன் மேலே சொல்கிறதுக்கு இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, நானே லவ் மேரேஜ் ஏன்டா பண்ணணும்னு இருக்கேன், அப்போ இருந்த வயசு கோளாறால நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்போ வந்து அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கோவமாக வருது, இவனையெல்லாம் போய் தான் நான் புருஷன் நினச்சி நான் மேரேஜ் பண்ணியிருக்கேனே அப்படின்னு நினச்சி.
அப்படின்னு கார்த்திகிட்ட பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவர் வந்து உண்மையிலேயே நல்லவர் அப்படின்னு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட பொண்ணு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ரொம்ப திமிர்த்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரோட ரெண்டாவது பொண்ணை வர சொல்கிறாங்க. அந்த பொண்ணை கார்த்திக் வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஆம்பளைக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க மாட்டேன், நான் வந்து திமிராக தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே ரொம்ப திமிர்த்தனமாக கார்த்திக் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் அம்மா வந்து இப்படி தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எங்கள் அம்மா வந்து இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு வந்து ஆம்பளை நாளே பிடிக்காது, நான் எல்லாருக்கிட்டையுமே இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்டையுமே ரொம்பவே மோசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த பொண்ணை பார்த்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு வந்து எனக்கு வந்து எந்த கொஸ்டினும் இல்லை, உங்ககிட்ட பேசுகிறதுக்கே எரிச்சலாக இருக்குது, ரொம்ப நல்லாவே உங்கள் அம்மா வந்து உங்களை வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேவதி தான் வராங்க. ரேவதி வந்து சொல்கிறாங்க, உன்னை சிலம்பிடும் போது பார்க்கறதுக்கே எரிச்சலாக இருந்துச்சு, உங்ககிட்டலாம் போய் நான் பேசணுமோ, உன்னை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரேவதி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் வாகனம் தான் வராங்க. மயில் வாகனத்தை பார்த்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்டலாம் கேள்வி கேட்கறதுக்கே எனக்கு பிடிக்கல, நீ எல்லாம் மொதல் இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொன்னதோட மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் கேள்வி கேட்டீங்க, எதுக்கு என்கிட்ட மட்டும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, எதாக இருந்தாலும் கேளுங்க அப்படின்னு மயில் வாகனம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. கார்த்தி உடனே சொல்கிறாங்க, உங்ககிட்ட கேட்கறதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அடுத்ததாக புவனேஸ்வரியோட கணவர் வந்து வராங்க. புவனேஸ்வரியோட கணவர் வந்ததோட பார்த்தீங்கன்னா கார்த்திக் எழுந்திருச்சு வாங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோட கணவர் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வந்து நீங்கள் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, அப்படி இருந்து எதுக்கு என்ன மாமான்னு சொல்கிறீங்க, எப்படி இருந்தாலும் நீங்கள் மாமா தான் வேணும் எனக்கு.